அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி வருகிற மத்திய பட்ஜெட்டில் மூத்த குடிமக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சி தரும் செய்திகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாடு முழுவதும் மத்திய மாநில அரசுகள் அறுபது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கென்று பல்வேறு வகையான நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. வங்கிகள், தபால் நிலையங்கள், ரேஷன் கடைகள், ரயில் பயணம், பேருந்து பயணம், கோவில்களில் சிறப்பு தரிசனம் செய்வதற்கும் சிறப்பு சலுகைகள் அறிவிக்கப்பட்டு வருகிறது. மேலும் ஓய்வூதியம் சார்ந்த திட்டங்கள் சலுகைகள் வெளியிடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இந்த ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட்டை பிப்ரவரி ஒன்றாம் தேதி அன்று தாக்கல் செய்கிறார். இதில் மூத்த குடிமக்கள் பயன்பெறும் வகையில் புதிய சலுகைகள் குறித்து அறிவிப்பு வெளியாகும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதை பற்றி இங்கே பார்ப்போம். ரயில் கட்டண சலுகை. கொரோனா காலத்திற்கு முன்னர் வரை ரயில் டிக்கெட் விலையில் மூத்த குடிமக்களுக்கு தள்ளுபடி அளிக்கப்பட்டது. இது கோவிட் நைன்டீன் தொற்றின் போது நிறுத்தப்பட்டது. இதை மீண்டும் அரசு கொண்டு வர வேண்டும் என மூத்த குடிமக்கள் நீண்ட நாட்களாக கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இந்த பட்ஜெட்டில் இதற்கான அறிவிப்பு வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஓய்வூதியம் ரூபாய் பத்தாயிரம் உயர்வு. அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்தில் இந்த பட்ஜெட்டில் சில மாற்றங்கள் கொண்டு வரப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி இந்த திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் ஓய்வூதியத்தை பத்தாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே உள்ள ரூபாய் ஐயாயிரம் தொகை இரட்டிப்பாக வாய்ப்புள்ளதாக அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சரி செய்யப்பட்ட டிடிஎஸ் வரம்புகள். வங்கிகளும் நிதி நிறுவனங்களும் ஒரு குறிப்பிட்ட வரம்பிற்கு மேல் உள்ள வட்டி வருமானத்தின் மீது வரியை கழிக்கின்றன. இந்த வரம்புகளை அடிப்படை விலக்கு வரம்புகளுடன் சீரமைப்பது தேவையற்ற விலக்குகளை குறைக்கவும், பணத்தை திரும்ப பெறுவதற்கான அவசியத்தை குறைக்கவும், மூத்தவர்கள் மீதான நிதி நெருக்கடியை எளிதாக்கவும் உதவுகிறது. எளிதான வரி தாக்கல் செயல்முறைகள். எழுபத்தைந்து வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட வயதுடைய மூத்த குடிமக்கள் ஓய்வூதியம் மற்றும் குறிப்பிட்ட வங்கிகளின் வட்டி மூலம் மட்டுமே வருமானம் பெற்றால் வருமான வரி கணக்கை தாக்கல் செய்வதில் இருந்து விலக்குகளை பெறுகின்றனர். இந்த விலக்குகளுக்கான வயது வரம்பை குறைப்பதும் பல்வேறு வருமான ஆதாரங்களை கொண்டவர்களுக்கு எளிமைப்படுத்தப்பட்ட வரி அறிக்கை படிவங்களை அறிமுகப்படுத்துவதும் சிக்கல்களை குறைக்கும். வரி விலக்கு வரம்புகள் அதிகரிப்பு. மூத்த குடிமக்களுக்கான அடிப்படை விலக்கு வரம்பு சில காலமாக மாறாமல் உள்ளது. புதிய வரிமுறையின் கீழ் இந்த வரம்புகளை அதிகரிப்பது குறிப்பிடத்தக்க நிவாரணத்தை அளிக்கும் மற்றும் எளிமையான வரி கட்டமைப்பை பின்பற்றுவதற்கும் அதிக முதியவர்களை ஊக்குவிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இது சிறந்த நிதி பாதுகாப்பை உறுதி செய்யும். மேம்படுத்தப்பட்ட சேமிப்பு திட்டத்தின் பலன்கள். மூத்த குடிமக்களின் சேமிப்பு திட்டங்கள் மற்றும் அஞ்சலக சேமிப்பு கணக்குகளில் இருந்து கிடைக்கும் வட்டி அவர்களின் வருமானத்தின் முக்கிய பகுதியாகும். இந்த ஆதாரங்கள் மீதான வரி விலக்குகளை அதிகரிப்பது நிதி அழுத்தத்தை நேரடியாக குறைக்கும். நன்றி, வணக்கம்.